கோவில்பட்டி அருகே தியாகி இமானுவேல் சேகரன் அறுபத்தி எட்டாவது நினைவு தினத்தை முன்னிட்டு திருவுருவ சிலைக்கு அதிமுக வடக்கு மாவட்டம் சார்பில் முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தியாகி இமானுவேல் சேகரின் அறுபத்தி எட்டாவது நினைவு தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே தெற்கு திட்டங்குளத்தில் அமைந்துள்ள தியாகி இமானுவேல் சேகரன் திருவுருவ சிலைக்கு அதிமுக வடக்கு மாவட்டம் சார்பில் தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு தியாகி இமானுவேல் சேகரன் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தூத்துக்குடி வடக்கு மாவட்ட தூத்துக்குடி வடக்கு மாவட்ட கடம்பூராஜின் தலைமையிலே கடம்பூராஜின் தலைமையிலே அதிமுக சார்பாக அதிமுக சார்பாக வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம்.
அண்ணாச்சி.
வாழ்க!
தியாகி இமானுவேல் சேகரனாரின் புகழ், தியாகி இமானுவேல் சேகரனாரின் புகழ், தியாகி இமானுவேல் சேகரனாரின் புகழ்.
போங்க, கீழே போங்க, கீழே போங்க. கொஞ்சம் பின்னால் வாங்க. இருங்க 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 இருங்க, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். வண்டி வரதுக்குள்ள வா.